பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி. ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். பார்த்ததும் இதை போடணுன்ற ஒரு சிந்தனை வந்தது. ஏற்கனவே நான் தலைப்பாக பேசி கொண்டிருக்கிறேன். என் தலைப்பில் அது வரும். என்ன அப்படின்னா, ஒரு அறிவியல் வளர்ச்சி எப்படி இருக்குது, மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கார்கள், நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்ன்றதில் இதில் வந்து புரிஞ்சிக்கலாம். ஒரு கிராமத்துக்கு சென்றேன். ஒருவர் கையில் கொம்பு வைத்து கொண்டு கயிறை பிடித்து கொண்டு இருந்தார். என்ன கையில் கொம்பு வச்சுன்னு கயிறை பிடிச்சிங்கிறாரு, என்ன இருக்குன்னு பார்த்தா முன்னாடி மாடு இருக்குது, பின்னாடி இவர் கொம்பு வச்சுன்னு மாட்டை ஓட்டிக்கின்னு போகிறாரு. அந்த கூடையில் எடுத்தும் போகிறாரு, விதைகள்லாம் எடுத்தும் போகிறாரு. திருப்பி சாயந்தரம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தேன். அதே போல் கையில் கொம்பு வச்சுன்னு மாட்டை ஓட்டிக்கின்னு அந்த விதையெல்லாம் விதைச்சிட்டு அறுவடையானதை கொண்டு வந்து உலக மக்களுக்கு கொடுக்குறாரு. உலக மக்கள் சாப்பிட்றாங்க, பால் கறக்குது, பாலையும் கொடுக்குறாரு. இந்த கிராமத்தில் பார்த்தேன். மாநகராட்சியில் வந்தேன். அதே போல் ஒருவர் கொம்பு கையில் வைத்துக்கொண்டு கயிறை பிடிச்சின்னு இருந்தார். என்ன இருக்குது, என்ன பிடிச்சிங்கிறாருன்னு பார்த்தா முன்னாடி நாய் இருக்குது, நாயை ஓட்டி கொண்டு போகிறார். சரி, என்ன தான் பண்ணுது? போயிட்டு திருப்பி வரும்போது பார்த்தா அவரை என்ன பண்ணுறாருன்னா அதே போல் கொம்பு வச்சுங்கிறாரு. நாய் முன்னாடி போகுது, இவர் பின்னாடி போகிறாரு. புரியுதுங்களா? என்னன்னு பார்த்தா அது குலைச்சி கட்சி சண்டை தான் வந்துக்குது. வீட்டாண்ட வந்ததும் பக்கத்து வீட்டுக்காரா, இந்த வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரெல்லாம் ஒரே சண்டை, எப்போ பார்த்தாலும் கொலைச்சிக்கினே இருக்குதுன்னு வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டிட்டு போகிறார். ஏ சிந்திங்கள் மக்கள்களே. ஒரு வீடியோ பார்த்தேன், நாயை பற்றி ஒரு வீட்டில் இருப்பா 1 கோடி பேர் பார்த்துக்கிறாங்க. நம்ம நிலமை பார்த்தீங்களா? நம்ம முன்னோர்கள்லாம் அது மாதிரி வீடியோ பார்த்தாங்களா? நம்ம நிலமை பாருங்க. இது ஒரு வீட்டுக்குள்ளே போட்டு நாயை வந்து அடைக்கிறாங்க. அது வந்து இயல்பாக அந்த நாய் ஓடணும், ஒடியாரணும், இயற்கையோடு அது வந்து வாழணும், அது சாப்பிட்ற உணவுக்கு செரிமானம் ஆகணும், புரியுங்களா? அதுக்காக அது உயிர் வாழுது. அதை வீட்டுக்குள்ளே போய் போட்டு பூட்டி விட்டு பெட்டு மேலே படுக்க வச்சு விட்டு அதை வீடியோ எடுத்துக்கின்னு அதை போட்டுக்கின்னு அதை இயற்கையாக வாழ விடாமல் அதை துன்புறுத்தி அது உடம்பு கெட்டு அதுக்கு வியாதி தான் வரும். இதில் நீங்கள் எதை பார்க்குறீங்கன்னு புரிஞ்சுக்குங்க, புரியுதுங்களா? நான் விவசாயம் மாட்டை பார்த்தேன் கிராமத்தில், மாநகரத்தில் நாயை பார்த்தேன், மனிதன் மேய்க்கிறார்கள். புரியுங்களா? நன்றி, மகிழ்ச்சி.